السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال نبينا محمد صلى الله عليه وسلم: يا رسول الله، ابن جدعان كان في الجاهلية يصل الرحم ويطعم المسكين إلى آخره. صدق رسول الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு சொல்லி தந்த ஃபர்லான விஷயங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்றி நம்மையும் பின்பற்றி நடக்கச் சொன்ன சுன்னத்தான நடைமுறைகள், இம்மண்ணில் வாழும் காலமெல்லாம் நாம் செய்யக்கூடிய செய்த எல்லா விதமான அமல்களும் அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் இவ்வுலகத்தில் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹ் ரசூலை சார்ந்தவர்களாக குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு நல்ல நசீபை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தருவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு அமலை செய்யக்கூடிய நேரத்திலேயும் சரி, அல்லது ஒரு அமலை செஞ்சு முடிச்சதுக்கு பின்னாடியும் சரி, நாம் சந்தோஷப்படணுமா அப்படின்னா சந்தோஷத்தை தாண்டி மிக மிக நம்ம ரொம்ப முதல்ல கவலைப்பட வேண்டும் என்பதாக நாம் சொன்னோம். நாம் ஒரு அமலை செஞ்சுட்டா நமக்கு நிறைய நபர்களுக்கு படா நான் எப்படியோ தொழுதுட்டேன்டா, படா எப்படியோ நான் வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஆடை குர்பானி கொடுத்துட்டேன்டா, எப்படியோ நம்ம குர்ஆன் ஓதிட்டேன், இன்னைக்கு பத்து ஜுசு ஓதணும்னு நினச்சேன் ஆனால் ஓதிட்டேன், அப்படி இப்படியெல்லாம் நம்ம ஒரு அமலை செஞ்சு முடிச்சதுக்கு பின்னாடி நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஆனால் மிக மிக ரொம்ப முக்கியமாக நமக்கு கவலை ஏற்படணும் அப்படின்றத நம்மளுடைய மார்க்கம் சொல்லுது. ரசூல் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். ஏன்னா அது எந்த தரத்துல இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை தாண்டி நாம் எந்த ஒரு அமலை செய்தாலும் அல்லாஹ்வினுடைய பொருத்தம், அந்த அமல் கபூலியத், அந்த அமல் வந்து கபூலியத்தான ஒரு அமலாக இருந்ததா அப்படிங்கிற விஷயத்துல நாம ரொம்ப மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும். அதுல மிக ரொம்ப முக்கியமானது, அதில் முதல் விஷயமாக ஒரு நான்கு ஐந்து விஷயங்கள் சொல்லித்தரப்படுகிறது நம்மளுடைய அமலுடைய, அதுவும் கபூலியத்தான அமல் கிடைப்பதற்கு, கபூலியத்தான அமல் கிடைப்பதற்கு ஒரு நான்கு ஐந்து விஷயங்கள் சொல்லித்தரப்படுகிறது. அதில் முதல் விஷயம், முதல்ல ஈமான்.
நம்மளுடைய ஈமான் உறுதியாக, நம்மளுடைய ஈமான் சரியாக இருக்கும் வரை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த நாம் செய்யக்கூடிய அமலில அல்லாஹ் ஒரு அங்கீகாரத்தை, ஒரு கபூலியத்தை அல்லாஹ் தருகிறார். எனவே ஈமானோடு ஈமானோடு செய்யப்படாத அமல்கள் அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய வாழ்க்கை, நம்மள்ட்ட ஈமான் இல்லை, ஈமான் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய அமலால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனிலே ஹதி குர்ஆன் ஹதீஸில் நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லித் தருகிறார். ஹஸ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதர் ஜாஹிலியத்தான மடையர்கள் வாழக்கூடிய காலகட்டம், அந்த காலத்துல ஒரு மனிதன், ஆனா ஈமான் இல்லை, பெரு ஈமான் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு மனிதன் நல்ல சொந்த பந்தங்களோட இணக்கமாக யசிலுர் ரஹிம, உறவினர்களோடு இணக்கமாக வாழ்கிறார். ஒண்ணு. ரெண்டாவது வயுத்இமுல் மிஸ்கீன், ஏழை எளிய மக்களுக்கு நிறைய சாப்பாடு, நிறைய உதவி செய்யறார். ஃபஹல் தாக்க நாஃபிஅஹு, இவருடைய இந்த செயல்பாடுகள் பிரயோஜனத்தை கொடுக்குமா? இவர்கள் இவர் செய்யக்கூடிய நல்ல செயல்கள் பயன் கொடுக்குமா, பயனளிக்குமா அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில சொன்னாங்க, லா யன்ஃபஉஹு, அவர் குடு அவர் உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வதால், ஏழை எளிய மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா அடிப்படை உள்ளத்துல ஈமான் இல்லை. நாம ஈமானோடு இருந்து ஏழை எளிய மக்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னா அதுல அல்லாஹ் கபூலியத்தை, அங்கீகாரத்தை, நன்மையை அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஒரு ஈமான் இல்லாத ஒரு மாற்று மதத்தை சார்ந்த ஒருவர், நாம ஈமானோட இருந்து நம்ம யாருக்கு வேண்டுமானாலும் உதவி செய்யலாம். அது முஸ்லிம்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள், அது பிரச்சனை இல்லானால் ஈமான் இல்லாம நம்மளுடைய வாழ்க்கையில ஈமான் இல்லாமல் மாற்று மதத்தை சார்ந்த ஒருவர் வந்து ஈமான் இல்லாமல் நிறைய உதவிகள் செய்கிறார் அப்படின்னு சொன்னா அதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அடிப்படை அங்க ஈமான் இல்லை. நீ உன்கிட்ட ஈமான் இல்லை, அதனால நீ நிறைய உதவி செஞ்சிருக்கிற, அதனால நீ வந்து சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு நல்லா தாட்டி விடுவாங்கன்னா நிச்சயமாக கிடையாது. எனவே அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் விஷயமாக நம்மளுடைய ஈமான் அங்கீகரி நம்மளுடைய அமல்கள் அங்கீகரிக்கப்பட, நம்மளுடைய அமல்கள் கபூலியத்தாக நமக்கு முதல் விஷயமாக நம்மளுடைய வாழ்க்கையில ஈமான் இருக்கணும். அந்த ஈமான்ல உறுதியா அந்த ஈமான்ல உறுதி இருக்கணும் அப்படின்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம நிறைய நபர்கள், நாம நிறைய பேரு நம்ம ஆடு வாங்குவதற்காக வேண்டி மும்முரமாக தயாரிப்புல இருப்போம். இந்த ஆடு வந்து குர்பானி கொடுக்கணும், உதஹியா கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மும்முரமான அந்த தேடல்ல நம்ம இருந்திருக்கக்கூடிய நேரத்துல நம்ம பேருக்காக, பெருமைக்காக, புகழுக்காக இல்லாமல் நம்மளுடைய ஈமான் உறுதியான ஈமானோட நான் அல்லாஹுவுக்காக வேண்டி நான் தருகிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட நாம நாம ஒரு அமலை, அது ஒரு அமல் தான், உதஹியா கொடுக்கறது அப்படிங்கிறது அது ஒரு அமல், தியாகம் அமல். எனவே அந்த அமல் கபூலியத்தாகணும். நாம கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டினுடைய அமல் கபூலியத்தாகணும் அப்படின்னா அல்லாஹ் ரசூல் எந்த முறைப்படி நமக்கு சொல்லி தந்தார்களோ அந்த முறைப்படி நம்முடைய ஈமான் இருக்குமேயானால் நாம செய்யக்கூடிய அந்த அமல் கபூலியத்தான அமலாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு என்னென்ன நல் நற்காரியங்களை சொல்லி தந்தார்களோ அவைகளை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அந்த நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு
அலா முஹம்மத் ஸல்லி.